நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய்
ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய சுதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய சுதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நாம் எத்திசையும் புரிவோம்.
எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது இறைவார்த்தை சொல்கிறது, இயேசுவின் வழியாக எப்போதும் நாம் கடவுளுக்கு புகழ்ச்சி பலியை செலுத்துவோம். இயேசுவின் பெயரை அறிக்கையிடுவதன் வழியாக நம் உதடுகள் செலுத்தும் காணிக்கையே இப்புகழ்ச்சி பலியாகும். இனியவர்களே, இயேசுவின் பெயரை அறிக்கையிட்டு நம்முடைய உதடுகள் செலுத்தும் காணிக்கைதான் புகழ்ச்சி பலி. கரங்களை உயர்த்தி இயேசு வாழ்க என்று சொல்வோம். இயேசுவே வாழ்க, இயேசுவே வாழ்க, இயேசுவே நன்றி, இயேசுவே ஆராதனை. இயேசுனுடைய பெயரை உரக்கச் சொல்வோம். இயேசுனுடைய பெயரை அறிக்கையிடுவதன் மூலமாக ஆண்டவருக்கு நாம் புகழ்ச்சி பலியை செலுத்துவோமாக. இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம், இயேசுவே உம்மை இயேசுவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவே எங்களுடைய வாழ்க்கையின் எல்லாமாக இருக்கிற இயேசுவே, இதோ இந்த நற்கருணையில் வந்திருக்கிறீரே, உம்மை எங்களை ஆராதிக்கிறோம். இயேசுவே, உமது வார்த்தையை உமது பெயரை அறிக்கையிடுவது மூலமாக ஆண்டவருக்கு புகழ்ச்சி பலி செலுத்த எங்களுக்கு உதவி செய்வீராக. இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அன்பு கூறுவோம், இன்னும் அதிகமாய் ஆராதிப்போம், இன்னும் ஆர்வமாய் ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம். அனைவரும் எழுந்திருப்போம், எழுந்து கொள்வோம். அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய்.
அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் இன்னும் ஆர்வமாய்
அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன். அன்பு கூறுவேன், அன்பு கூறுவேன்,
இன்னும் அதிகமாய்
ஆராதிப்பேன்.
இன்னும்
உம்மை முழு உள்ளத்தோடு, உம்மை முழு உள்ளத்தோடு,
உள்ளத்தோடு ஆராதிப்பேன்,
முழு பலத்தோடு
அன்பு கூறுவேன்.
ஆரா கரங்களை உயர்த்தி ஆராதனை, ஆரா கரங்களை உயர்த்தி பாடுவோம். ஆராதனை, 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 ஆராத. கரங்கள் தட்டி அன்பு கூறுவேன்,
இன்னும் அதிகமாய்
ஆராதிப்பேன்.
இன்னும் ஆர்வமாய்.
நமக்கு எப்பொழுதும் உதவி செய்வதற்கு ஆண்டவர் தயாராக இருக்கிறார். ஆண்டவருக்கு பெயர்கள் அப்படித்தான் கொடுக்கப்பட்டது. ஆண்டவர் எந்த நிலையில் மக்களை பார்க்கிறாரோ, எந்த நிலையில் மக்களோடு உறவாடுகிறாரோ, அதுவே ஆண்டவருடைய பெயராக மாறுகிறது. எபினேசரே, இதுவரையில் உதவினீரே, உம்மை முழு உள்ளத்தோடு நான் ஆராதிப்பேன் என்று பாடுவோம். எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவி நீரே.
எபினேசரே, எபினேச
உணர்ந்து பாடுவோம், உற்சாகமாக பாடுவோம். இதுவரையில் உதவி நீரே, இதுவரையில் உதவி நீரே.
முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், பலத்தோடு கூறுவேன்.
முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். கரங்கள் உயர்த்தி ஆராதனை, ஆராதனை. கரங்கள் உயர்த்தி
ஆராதனை, ஆராதனை,
இரு கைகளையும் உரையத்தை பாடுவோம். ஆராதனை, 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 ஆராத. அன்பு கூறுவேன், அன்பு கூறுவேன், இன்னும் அதிகம். உற்சாகமாக கைகள் தட்டி
ஆராதிப்பேன்.
இன்னும் ஆர்வமாய். ஆபிரகாம் மலையிலே தன்னுடைய மகனை பலியிட செல்கிறார். ஒரே பேரான மகன். ஆண்டவர் கேட்டு விட்டார், பலியாக கொடுத்து விடுவேன் என்று கொள்ளுகிறார். அந்த மகனை கொல்லுகிற பொழுது, கொல்வதற்காக கைகளை உயர்த்துகிற பொழுது, கத்தியை தூக்குகிற பொழுது, ஆபிரகாம் நிறுத்து என்று சொல்லுகிறார். இதோ கண்கள் உயர்த்தி பார்க்கையிலே ஆட்டுக்குட்டி இருக்கிறது. ஆட்டுக்குட்டியை பலியிட்டபடி சொல்கிறார், இவர் என்னை காண்கிற ஆண்டவர், என்னை கண்டீரே, நன்றி ஐயா.
எல்ரோயி எல்ரோயி என்னை கண்டீரே நன்றி ஐயா.
நன்றி ஐயா. எல்ரோயி, எல்ரோயி, என்னை கண்டீரே, நன்றி ஐயா,
என்னை கண்டீரே, என்னை கண்டீரே நன்றி ஐயா.
நன்றி ஐயா. உம்
உம்மை முழு உள்ள
ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன்.
கரங்களை உயர்த்தி ஆராதனை
ஆராதனை, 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 ஆராதனை.
கரங்கள் அசைத்து பாடுவோம். ஆராதனை ஆராதனை பாடுவோம். ஆராதனை ஆராதனை ஆண்டவர் சுகம் தருகிறவர். சுகம் தருகிற ஆண்டவர் முன்பாக இருக்கிறார்.
Praise the Lord.
நற்கருணை ஆண்டவர், எங்களை பாதுகாக்கிறவர், நம்மை ஆசீர்வதிக்கிறவர், நமக்கு தேவையான சுகத்தை கொடுப்பவர்.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே,
யெகோவா ரப்பா என்று பெயர் பெற்றவர்.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே,
யெகோவா ரப்பா ஆண்டவரே இயேசுவே எமக்கு சுகம் தாரும் என்று சொல்லி பாடும். ஆண்டவருடைய சுகத்தை பெற்றுக்கொண்டுதான் நாள் திரும்பியிருக்கிறோம்.
நன்றி இயேசுவே.
ஆண்டவருடைய பெயரை அறிக்கையிட்டு உரக்க பாடி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமாக.
ஆசீர்வதியும், ஆசீர்வதியும்.
யெகோவா ரப்பா
யெகோவா ரப்பா,
சுகம் தந்தீரே நன்றி
நன்றி ஐயா. யெகோவா ரப்பா, யெகோவா ரப்பா, சுகம் தந்தீரே, நன்றி ஐயா, தந்தீரே, நன்றி ஐயா.
இயேசுவே, சுகம் தந்தீரே. கரங்கள் உயர்த்தி பாடுவோம். உம்மை
முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன்.
கரங்கள் அசைத்து,
ஆராதனை, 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 ஆராதனை.
கரங்கள் அசைத்து அன்பு கூறுவேன்.
அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும்
இயேசுவே, அன்பு கூறுவேன். இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். இயேசுவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவே உம்மை அன்பு செய்கிறோம். நற்கருணை ஆண்டவரே நன்றி. இதோ நற்கருணை ஆண்டவரே எங்கள் முன்பாக வந்திருக்கிறீர்களே.
அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய்
இதோ உம்முடைய அருளையும் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்வதற்காக இதோ நாங்கள் முன்பாக நின்று கொண்டிருக்கிறோம். ஆண்டவரை, யாரெல்லாம் உம்மை கண்டார்களோ, யாரெல்லாம் உம்முடைய பார்வையில் விழுந்தார்களோ, அவர்களுடைய ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டார்களே. இதோ இந்த நற்கருணை ஆசீர்வாதத்திலே ஆண்டவரே உம்முடைய அருளையும் உம்முடைய ஆசீர்வாதத்தையும் உம்முடைய குணமளிக்கும் வல்லமையும் பெற்றுக் கொள்வதற்காக ஆண்டவரே வந்து நிற்கிற, பாடிக்கொண்டிருக்கிற, கரங்கள் தட்டி கொண்டிருக்கிற, உற்சாகமாக உம்மை புகழ்ந்து கொண்டிருக்கிற எங்களை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் அதிகமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன்.
நற்கருணை ஆண்டவரே, ஆசீர்வாதத்தின் ஊற்றானவரே, எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய தெய்வீக பார்வை கரம் எங்களை தொடுவதாக, எங்களை மீட்டுக் கொள்வதாக, எங்களை பலப்படுத்துவதாக. உம்முடைய தெய்வீக ரெக்கைகளுக்குள்ளாக ஆண்டவரே எங்களை நீர் சூழ்ந்து வைத்துக் கொள்வீராக.
ஆராதனை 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 ஆராதனை.
உம்முடைய ஆசீர்வாதங்களை ஆண்டவரே இந்த நாளிலே நாங்கள் பெற்றுக் கொள்ளும்படியாக எங்களை செய்வோம். ஆராதனை, ஆராதனை, இயேசுவே ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. கரங்களை உயர்த்துவோம். இயேசுவே ஆராதனை, இயேசுவே ஆராதனை, இயேசுவே உம்மை போற்றுகிறோம்.
இயேசுவே ஆராதனை. இயேசுவை போற்றுகிறோம்.
இரண்டு கரங்களை உயர்த்தியபடியாக இயேசுவே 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 என்று சொல்லுவோம்.
இயேசுவை போற்றுகிறோம்.
இயேசுவே இயேசுவே இயேசுவே, அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
இயேசுவே ஆராதனை. பரிசுத்த ஆவியானவரை ஆராதனை.
உங்களுடைய நாவினால் ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள்.
தூய ஆவியானவரை ஆராதனை.
இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். இயேசுவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
வல்லவரை ஆராதனை.
இயேசுவே இயேசுவே, வரங்கள் தருகிறவரே, நலன் தருகிறவரே, இதோ இந்த நற்கருணை ஆசீர்வாதத்திலே உள்ளமையிருக்கிற ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிக்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
நல்லவரை ஆராதனை. எங்களை காத்து வழி நடத்துபவரை ஆராதனை. இயேசுவை ஆராதனை.
இயேசுவே ஆராதிக்கிறோம்.
பிணிகளை தீர்ப்பவரை ஆராதனை.
இயேசுவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
நோய் நொடிகளிலிருந்து விடுதலை தருபவரை ஆராதனை.
இயேசுவே இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம்.
இயேசுவே ஆராதனை.
இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம்.
இயேசுவே ஆராதனை.
அமைதியாக மனதுக்குள்ளாக இயேசுவை ஆராதிப்போம்.
இயேசுவே ஆராதனை.
இயேசுனுடைய பெயரை உரக்கச் சொல்வோம்.
இயேசுவே ஆராதனை.
மனங்களுக்குள்ளாக இயேசுவை அறிவோம்.
இயேசுவே ஆராதனை. இயேசுவே ஆராதனை. ஆராதனை ஆராதனை ஆராதனை.
ஆண்டவருடைய பிரசன்னம் நம் நடுவிலே ஆண்டவருடைய பிரசன்னம் இருப்பதை உணர்வோம். அமைதியிலே இயேசுவை உணர்வோம். இயேசுவினுடைய கரங்கள் நம்மை தொடுவதை உணர்வோம்.
இயேசுவே,
வீசும் தென்றலிலே ஆண்டவரை எலியா கண்டு கொண்டது போல
இயேசு, இயேசுவே,
நாமும் இயேசுவை கண்டுகொள்ளும்படியாக, ஆண்டவரை உணர்ந்து கொள்ளும்படியாக மனங்களை திறப்போம்.
இயேசுவே, இயேசுவே இறங்கி வாரும்.
அந்த மாலை வேளையிலே எம்மாவு சீடர்கள் இயேசுவை கண்டு கொண்டார்களே, இந்த மாலை வேளையிலே இயேசுவை நாம் கண்டுகொள்வோம்.
ஆவியானவரை இறங்கி வாரும். இயேசுவே, இயேசுவே,
அப்படியாக அமர்ந்து கொள்வோம்.
இயேசுவே.
கண்கள்.